வணக்கம், நான் Doctor Shanthi Krishna Ragu from Aswin homeo clinic. இன்னைக்கு நம்ம stammering ஸ்பீச் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். stammering ஸ்பீச், திக்குவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு ஸ்பீச் டிஸார்டர். நார்மலாக இருக்கக்கூடிய ஃப்ளூயன்சியோ ஃப்ளோவோ இல்லாமல் ஒரு அப்நார்மலாக அவங்க திக்கி திக்கி பேசுறது தான் நம்ம வந்து stammering ஸ்பீச், திக்குவாய் அப்படின்னு சொல்லுவோம். இந்த திக்குவாய் இருக்கும்போது என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னா, ஒரு வார்த்தையோ வாக்கியத்தையோ ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்பவுமே கஷ்டப்படுவாங்க. இழுத்து இழுத்து பேசுவாங்க. அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப பேசுவாங்க. பேசுகிற வார்த்தையே திரும்ப திரும்ப பேசுறது. அமைதியா, அதாவது பேச ஆரம்பிக்கணும்னு நினைச்சோன்னா அவங்களால பேச முடியாது. அமைதியா இருந்து தான் அந்த வார்த்தையை ஆரம்பிப்பாங்க. அது மாதிரி திரும்பி திரும்பி அதை ரிப்பீட் பண்ணி திக்கி திக்கி பேச ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்போ பார்த்தோன்னா ஒரு டைட்னஸ், ஒரு டென்ஷன், அந்த மூமெண்ட் ஆஃப் the face வந்து அவங்களுக்கு சேஞ்ச் ஆகிருக்கும். அவங்களுக்கு ஒரு ஆன்சைட்டி, பதஷ்டம் இருக்கும். அது மாதிரி அவங்களால ஈஸியாக கம்யூனிகேட் பண்ண முடியாது. இது கூட சேர்த்து பார்த்தோம்னா ரேப்பிட்டாக அந்த ஐயை வந்து கண் இமைகளை வந்து ரேப்பிட்டாக பிளிங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது மாதிரி ஜால ஒரு நடுக்கம் இருக்கலாம். அது மாதிரி ஃபேஸ் வந்து எப்போதும் இல்லாமல் அன்யூஷுவல் மூமெண்ட்ஸ் ஃபேஸில் நம்ம பார்க்க முடியும். அடிக்கடி தலையை ஆட்டிக்கிட்டே பேசுகிறத பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரியா கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு stammering ஆஃப் ஸ்பீச் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். மோஸ்ட்லி இது வரத்துக்கான காரணங்கள் நிறைய காரணங்கள் இருக்குது. ஜெனட்டிக் டிஃபெக்ட்னால ஏற்படலாம், ஸ்பீச் மோட்டார் கண்ட்ரோல் ஜெனட்டிக் டிஃபெக்ட்னால ஏற்படலாம், அது மாதிரி நியூரோஜெனிக் ஸ்ட்ரோக் ஏற்படுறதுனால இருக்கலாம், அது மாதிரி ட்ரமாட்டிக் பிரெயின் இன்ஜுரி ஏற்பட்டு பிரெயின் டிஸார்டர்னாலேயும் கூட அவங்களுக்கு stammering வரலாம். சிலருக்கு வந்து எந்த காரணமும் இல்லாமல் எமோஷ்னலாக எமோஷ்னல் டிஸ்டர்பன்ஸ்னால மட்டும் வரலாம், சைக்கோஜெனிக் டிஸ்டர்பன்ஸ்னால வரலாம். அது மாதிரி ஏதாவது யாராவது காயப்படுத்தியிருக்காங்க, மனசை ரொம்ப காயப்படுத்தி ஒரு மாதிரியான சுச்சுவேஷன் வருதுன்னா நல்லா பேசிட்டு இருக்கவங்க திடீர்னு திக்க ஆரம்பிப்பாங்க. அது வந்து எமோஷ்னல் ட்ரோமானால வரக்கூடியது. ஸோ ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா பெண்களை விட இது ஆண்களுக்கு தான் அதிகமாக இந்த பிரச்சனை வரதை பார்க்க முடியும். அது மாதிரி ஏடிஹெச்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அட்டென்ஷன் டிஃபிசிட் டிஸார்டர்ல நம்ம வரலாம், ஆட்டிசம் டிஸார்டர்ல வரலாம், அது மாதிரி டெவலப்மெண்ட் டிலே இருக்குன்னா வரலாம், ஹெரிடிட்ரியாவும் பரம்பரையாகவும் வரலாம். ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்கு, மன அழுத்தம் இருக்குனாலும் அவங்களுக்கும் இந்த stammering ஸ்பீச் வரதை பார்க்க முடியும். ஸோ இதனால வரக்கூடிய காம்ப்ளிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கம்யூனிகேஷன் ஸ்கில் ஒழுங்காக இருக்காது. அவங்க நினைச்சதை கொண்டு போய் சேர்க்க முடியாது, அதை பேசி கம்யூனிகேட் பண்ண முடியாது. ஸோ அதனால லோ செல்ஃப் எஸ்டீம் இருக்கும், தன்னைத்தானே தாழ்வா தாழ்வு மனப்பான்மையோட அவங்க நினச்சிக்குவாங்க. யாரும் நம்மளை இன்ச இன்சல்ட் பண்ணிடுவாங்களோ, டீஸ் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு பயப்படுவாங்க. ஸோ அதனால அவங்களோட சோஷியல் அண்ட் ஸ்கூல் ஆக்டிவிட்டியில் சரியாக அவங்களால ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த stammering ஸ்பீச்சை ஹோமியோபதி மருந்துகளில் நிரந்தரமாக குணப்படுத்த முடியும். stammering ஸ்பீச்சு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வார்த்தையை திக்கிறாங்களா? ஹோமியோபதியில் நாங்கள் எப்படி மருந்து செலக்ட் பண்ணி கொடுப்போம்னா, அவங்களோட முதல் வார்த்தையை திக்கிறாங்களா, இல்லை பேசிகிட்டு இருக்கும்போது இடையில திக்கிறாங்களா, இல்லை புது நபர்கள்ட்ட பேசும்போது மட்டும் திக்கிறாங்களா, மென்டல் ஆன்சைட்டி டிப்ரெஷன் இருந்து அதனால திக்கிறாங்களா, இல்லை நர்வஸ் அஃபெக்ஷனால திக்கிறாங்களா, இல்லை பிரெயினில் எதுவும் பாதிப்பு ஏற்பட்டு அதனால திக்கிறாங்களா. ஸோ அவங்களோட மொத்த ஹிஸ்ட்ரியும் ஆராய்ந்து அவங்களுக்கு என்ன காரணத்தினால வந்தது, எப்பத்துலேருந்து இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆனிச்சு, எதுக்கு பிறகு எந்த இன்சிடென்ட் பிறகு ஸ்டார்ட் ஆனிச்சு, இல்லை பிறவிலேருந்தே இருக்கா, சின்ன வயசுலேருந்தே அவங்க இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்களா, இது கூட வேற ஏதாவது மென்டல் டிசார்டர்ஸ் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கான சரியான மருந்துகளை தேர்வு செஞ்சு கொடுக்கும்போது இந்த stammering ஸ்பீச் அப்படிங்கிறத ஹோமியோபதியில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குணப்படுத்த முடியும். இதுக்கு ஸ்ட்ரமோனியம், ஹயோசியாமஸ், கேப்சிகம், நக் அது மாதிரி நக்ஸோமேகா அப்படின்னு எக்ஸலண்ட் மெடிசன்ஸ் நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. ஸோ அவங்களுடைய முதல் வார்த்தை திக்கிறாங்களா இல்லை இடைப்பட்ட வார்த்தை திக்கிறாங்களா எல்லாத்தையும் நாங்கள் அனலைஸ் பண்ணி அதுக்கான மருந்தை கொடுக்கும்போது அந்த stammering ஸ்பீச் கம்ப்ளீட்டாக சரி பண்ண முடியும். என்னோட பேஷண்ட் நிறைய பேருக்கு இதை கொடுத்து நான் சக்ஸஸ் பண்ண ஹிஸ்ட்ரி நான் பார்த்துருக்கேன். ஸோ stammering ஸ்பீச் அப்படின்னு இருந்தால் அது குணப்படுத்த முடியாது, அதுக்கு மருந்து இல்லைன்னு நினச்சி உட்காந்துராம நீங்கள் அருகில் இருக்க ஹோமியோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களோட கேஸ் ஹிஸ்ட்ரியை ப்ராப்பராக எடுத்துகிட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸான டாக்டர்னால இந்த பிரச்சனையை நிரந்தரமாக முற்றுப்புள்ளி வைக்க முடியும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எந்த விதமான பக்க விளைவும் இல்லாத ஹோமியோபதி மருந்துகளில் இந்த stammering ஸ்பீச் அப்படிங்கிறத நிரந்தரமாக சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கை கொடுக்கும். நன்றி.